என் செல்ல குழந்தையே, செவ்வாய் கிழமையின் இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கிறேன் என்றால் சட்டென என் நெற்றி பொட்டை தொட்டு என் பிள்ளை நீ உள்ளே வந்திருக்கிறாயல்லவா? நிச்சயமாக இன்றிரவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும். இன்றிரவே உன்னுடைய வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து விட்டது என்பதனை அம்மா உனக்கு மீண்டும் மீண்டும் உணர்த்தி கொண்டிருக்கின்ற தருணம் வந்து விட்டது. எல்லா விஷயங்களையும் தாண்டி இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை நான் தெளிவாக உணர்த்தக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இப்பொழுது நீ என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த இரவானது அமாவாசையினுடைய இரவு. நாளைய விடியல் திருவோண விரதமும் அமாவாசை இரவும் உனக்கு சேர்ந்து கிடைக்கின்றது. இந்த நேரத்தை என் பிள்ளை நீ உன்னுடையதாக உன் வசமாக்கிவிட வேண்டும். இந்த இரவிலேயே என் பிள்ளை அமாவாசைக்குரிய பலனை நீ பெற்றுவிட வேண்டும். என் குழந்தையே, பொதுவாகவே அமாவாசை திதி நாள் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய திருப்பங்களை தரக்கூடியது. உன்னுடைய இல்லத்திற்குள் முன்னோர்களை வரவழைக்கக்கூடியது. சமீபத்தில் இறந்து போனவர்கள், உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், உன்னை விட்டு பிரிந்தவர்கள் என்று இவர்கள் எல்லாம் மீண்டும் உன்னை தேடி வரக்கூடிய நாள். இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை உன் அம்மா நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். அமாவாசை நாள் என்பது முன்னோர்களை மட்டுமே வணங்குவதற்குரிய நாள் அல்ல. இந்த நாளில் தெய்வங்களையும் நீ மனதார வழிபடலாம். குறிப்பாக திருவோண விரதமும் சேர்ந்து வந்திருக்கின்ற நாள் என்பதனால் என் பிள்ளை நிச்சயமாக நீ தெய்வங்களின் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்படாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் எப்பொழுதும் நீ சரியாக இருந்து விட்டாயானால் இனி வரக்கூடிய எல்லா மாற்றங்களும் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்துவிடும். இத்தனை நாளும் நீ சந்தித்த உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கான திருப்பத்தை கொடுத்து விடவில்லை என்று நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? இனிமேல் இதையெல்லாம் நினைத்து நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கில்லை.
இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் சர்வ நிச்சயமாக நிறைவான நம்பிக்கையோடு உன் கைகளில் கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது என்பதனை பொறுத்துத்தான் அம்மா எந்த விஷயத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க முடியும். அப்படியானால் இன்று நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரின்பத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்னவாக மாறுமோ, வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்குமோ என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு தவித்த காலங்கள் எல்லாமுமே போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றாக உன் கண் முன்னால் நிச்சயமாக தெரிய வந்துவிடும். இத்தனை நாளுமே நீ கலங்கி நின்ற விஷயங்களுக்கெல்லாம் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டது. எந்த நிலையிலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகள் உறங்காது. எந்த நேரத்திலுமே நீ எதிர்பார்க்கின்ற நன்மைகள் உனக்கு கிடைக்காமல் போகாது. சரியான நேரம் வரும் பொழுது நீ கேட்காமலேயே இவையெல்லாம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். சரியான நேரம் வரும் பொழுது இவையெல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பேரதிர்ஷ்டத்தை கொடுத்துவிடும். நல்ல நேரம் என்றுமே உனக்கு சரியாக கிடைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல இந்த வராகி உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ கேட்கின்ற மாற்றங்களை கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கை கொண்டு நீ நல்லபடியாக இருந்துவிட்டால் போதும். எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனைக்கும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகள் நிச்சயமாக காத்து கொண்டிருக்கின்றதல்லவா? நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற விஷயங்களும் நீ மீண்டும் மீண்டும் வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களும் எதுவாக இருப்பினும் அது உனக்கு பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னோடு நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற நிம்மதியும் அங்கே அடங்கி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியின் அன்போடு அமாவாசை நாளில் முன்னோர்களின் அருளையும் உன் இல்லத்தில் இருந்து இறந்து போனவர்களினுடைய அன்பையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய இந்த நாளில் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை இதை நீ விட்டுவிடக்கூடாது. நான் நடத்துகின்ற மாற்றங்களை நீ ஒவ்வொரு நாளும் என் மூலமாக பெற்றுக்கொண்டு அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ சரியாக உறுதி செய்து கொண்டிருப்பது உண்மை என்றால் இனி நடக்கப் போகின்ற எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
வராகி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில போலியான மனிதர்களை உனக்கு சில காலமாகவே அடையாளம் காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அவர்களின் சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்துவதும் தேவையில்லை என்றால் உன்னை தூக்கி எறிவதும் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. எவ்வளவுதான் அவர்களுக்கு நீ நல்லதை செய்தாலும் அதை அவர்கள் ஒருபோதும் நினைத்து பார்ப்பது கிடையாது. யாரால் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தது என்பது கூட தெரியாது. உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து ஒதுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உன்னுடைய தன்மானத்தை ஒரு நாளும் விட்டு கொடுத்து விடாதே. தன்மானம் எல்லோருக்கும் அவசியம். அந்த தன்மானத்தை நீ விட்டு விடுகிறாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேராமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, நல்லதொரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கும் பொழுது அந்த விஷயத்தை எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை எல்லாம் நீ நம்பிக்கையோடு பெற நினைக்க வேண்டும். நல்ல விஷயங்களும் நீ எதிர்பார்க்கின்ற திருப்பங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பது உன்னுடைய உயர்ந்த எண்ணமாக இருக்கின்ற நொடியில் நீ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நினைத்து வருத்தப்பட முடியாத அளவிற்கு மேலும் மேலும் பல நன்மைகள் உனக்கு நடக்கும். எதிர்பாராத விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை மகிழ்ச்சி படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். யார் உன்னை ஒதுக்குகிறார்களோ அதற்கு முன்பாகவே நீ அவர்களை விட்டு விலகி இருக்க கற்றுக்கொள். தேவையில்லாத சிந்தனைகளோடும் தேவையில்லாத எண்ணங்களோடும் நீ உன்னை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் எதிர்வரக்கூடிய ஒவ்வொரு மனநிறைவையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்து கொண்டே இரு. எந்த நிலையிலும் நான் உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையை உனக்கு சரி செய்து கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொரு நாளும் தெளிவாகிக் கொண்டே இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை மேலும் மேலும் பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உனக்கு எதிராக இருந்திருக்கலாம். தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன்னை சுற்றி வந்திருக்கலாம். எப்பொழுது உனக்கு கெடுதலை நடத்தலாம் என்று எண்ணிக்கொண்டே கங்கணம் கட்டி சுற்றி சுற்றி வந்திருக்கலாம். இது போன்ற மனிதர்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ முன்னுரிமை கொடுக்காதே. இவர்களை எல்லாம் நினைத்து எப்பொழுதும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாதே. என் குழந்தையே, நாம் நினைத்ததை விடவும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல சந்தோஷங்களை நமக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது.
இந்த வாழ்க்கை உன்னோடு இருந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என்றும் நீ பொறுப்பாக இருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த நேரம் இவர்கள் எல்லாம் நடத்துகின்ற இந்த விஷயங்களை நினைத்து மேலும் மேலும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா உண்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனியாவது நீ தேடுகின்ற நன்மைகளை எல்லாவற்றையும் உன்னோடு இருந்து உன் தாயானவள் உனக்கு நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமுமே இன்று வேண்டுமானால் உனக்கு துன்பத்தை கொடுத்திருக்கலாம். உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமும் இன்று வேண்டுமானால் உனக்கு எதிராக நடந்திருக்கலாம். ஆனால் நல்லது நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற உண்மைகளும் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களும் என்றும் உன்னை தேடி வந்து உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை செய்ய நினைக்கின்ற வெற்றிகள் ஒவ்வொன்றும் இனி எந்த நிலைக்கு உன்னை தள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை சர்வ நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு கஷ்டங்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது என்றால் என் பிள்ளையே, தெய்வத்திடம் உன்னுடைய பாரத்தை நீ இறக்கி வைத்து விடு. தெய்வம் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எந்த சூழ்நிலை வந்தாலுமே நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் தெய்வத்தின் அன்போடும் அருளோடும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொள். வேண்டும் என்றே உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றவர்கள் அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு பலன்களை அவர்களை அனுபவித்து விட்டு போகட்டும். நீ எதற்கும் கலங்காமல் இரு. என் பிள்ளையே, சில நேரங்களில் இந்த வாழ்க்கை உன்னை பல பிரச்சனைகளோடு சேர்த்து பிணைத்து வைத்துவிடும். இதிலிருந்து விடுபடவே முடியாது என்கின்ற நிலையை உனக்கு கொடுக்கும். ஆனால் உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் உன்னை இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக மாற்றும். நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல நன்மைகளை உனக்கு கொடுக்கும். எப்பொழுதுமே உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையின்பால் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நம்பு. இன்று இந்த இரவு அமாவாசையினுடைய இரவு. நாளைய விடியல் அமாவாசையினுடைய விடியலாக உனக்கு கிடைக்கும் நேரம். திருவோண விரதமும் சேர்ந்து வருகின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியலாக உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை தான் நினைத்த வாழ்க்கையை பெற்று விடுவதற்கு உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிரு.
உன்னுடைய முன்னோர்களின் ஆசியும் உன்னுடைய இல்லத்தில் நிரம்பி இருக்க வேண்டும். என் குழந்தையை, நீ செய்ய நினைக்கின்ற செயலை சரியாக செய்து கொண்டிரு. நாளைய விடியலில் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் எக்காரணம் கொண்டும் கோலம் இருக்கக்கூடாது. பல முறை சொன்னாலும் மீண்டும் உனக்கு நான் நினைவுபடுத்துகின்றேன். அது மட்டுமல்ல, முன்னோர்களின் புகைப்படம் பூஜை அறையில் வைத்து ஒரு பொழுதும் நீ வணங்கக்கூடாது. அது உனக்கு எப்பொழுதும் பலன்களை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, முன்னோர்களினுடைய புகைப்படமானது வடக்கு புறத்தில்தான் நீ வைக்க வேண்டும். தெற்கு முகமாக அவர்களின் முகம் பார்த்தபடி இருக்க வேண்டும். இதுவெல்லாம் சரியாக இந்த வாழ்க்கையில் நீ செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உனக்கு நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் எப்பொழுது எல்லாம் முன்னேற்றம் இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அந்த நேரத்தில் நீ எடுத்து வைக்கின்ற உன்னுடைய முயற்சியில் ஒரு துளி அளவேனும் பின்வாங்கி விடாதே. சட்டென்று நீ எடுக்கின்ற முடிவுகள் உனக்கு சரியான திருப்பத்தை கொடுக்கும். எதிர்பாராத நேரத்தில் நீ எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொடுக்கும். என் பிள்ளையை, எதை எண்ணி நீ இந்த வாழ்க்கையை ஒருவரிடம் ஒப்படைத்தாயோ அந்த நம்பிக்கைக்கே அங்கு பலனில்லை என்னும் பொழுது எதற்கும் தேவையில்லாமல் உன்னுடைய நேரத்தை நீ செலவழித்து கொண்டிருக்காதே. இத்தோடு எதுவும் முடிந்து விடவில்லை. இனிமேல்தான் இந்த வாழ்க்கை உனக்கு ஆரம்பமாகிறது என்பதனை புரிந்து கொண்டு யாருக்காக வாழ நினைக்கின்றாயோ அவர்களுக்காக இந்த வாழ்க்கையை இனிமேல் வாழ தொடங்கு. சுற்றி வந்த பிரச்சனைகள் உன்னை விட்டு விலகும் நேரம் உனக்கே புரிய வரும் நம் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று. இத்தனை காலமும் நீ அனுபவித்த உன்னுடைய விஷயங்கள் இனிமேல் உன்னை தேடி வந்து உன்னுடைய மகிழ்ச்சியை மீட்டு உன் கைகளில் ஒப்படைக்கும். தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் என்றும் நீ சரியானபடி நடந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். என் பிள்ளையே, தான் மட்டுமே வாழ வேண்டும், தான் மட்டுமே நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்களின் எண்ணங்கள் எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு நன்மையை நினைக்காது. எப்பொழுதுமே மற்றவர்களின் சந்தோஷத்தை காண அந்த மனது விரும்பாது. அதனால் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று ஒரு பொழுதும் நீ வருத்தமடையாதே. உன்னால் முடியும். இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுக்க உன்னால் முடியும்.
இவர்கள் இருந்தால்தான் இந்த வாழ்க்கை என்ற உறுதி ஒருபொழுதும் உனக்கு கிடையாது. உன்னால் வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் இருந்து நடத்தி கொடுப்பதை என்றும் உனக்கு உண்மையாக தந்து விடுகின்றேன். எதிர்பாராத நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து விடுகின்றேன். எதற்கும் கலங்காமல் இரு. எப்பொழுதுமே உன்னுடைய சூழ்நிலைகள் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.